நெட்ஃப்ளிக்ஸுக்காக நான் படம் நடிக்க போகிறேன்ப்பா, அதனால் நான் டபிள்யூபிள்யூக்கு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி John Cena சொல்லிட்டாரு. கோடி ரோட்ஸுக்கு எவ்வளோ பெரிய ஷாக்கு. ஸோ இதுக்கு பதிலடிக்க மாதிரி ஒரு பங்கமான சம்பவம் நடந்திருக்குது. வாங்க ஜான் அண்ட் Cody Rhodes என்ன பேசினார்கள் அப்படிங்கிறத தமிழில் பார்ப்போம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்கன் நைட்மேயர் Cody Rhodes பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார். ஸோ சந்தோஷத்தின் உச்சக்கட்டில் இருக்கார். வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஜானி சென்ஸ் வந்து கான்ட்ராக்ட் சைன் வாங்குறாரு. அவன் நிக்கோல்ஸ் தானே இருக்கணும், நிக்கோல்ஸை காணோம். ஜானி பை இருக்கிறாரு. ஒருவேளை அவர் இப்போ ஷூட்டிங் போயிட்டாரோ இருக்கலாம். இப்போ இவர் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாரு. கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணதுக்கப்புறமா ஸோ இன்னைக்கு டெக்சாஸ் மாநகரத்தில் ஸ்மாக்டவுன் நடக்குது. So what you talk about, நான் இதுக்கப்புறமா எதை பற்றி பேச, இந்த பியூட்டிஃபுல் டெக்சாஸ் மாநகரத்தை நான் எப்படி மறக்க முடியும்? நான் இந்த அரங்கத்துக்கு ரிட்டர்ன் ஆகும்போது இதே மாதிரி டெக்சாஸ் ரெசில்மேனியா நடக்கும்போது தான் வந்தேன். அண்ட் பியூட்டிஃபுல் சொல்லினா பியூட்டிஃபுல் மக்கள் உங்கள் எல்லாருமே மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த இடத்துல நான் குறிப்பாக ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு விரும்புகிறேன். SummerSlam இல் நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோதுறேன். ஸோ அதில் தோப்பனா ஜெயிப்பனா அப்படிங்கிறது தெரில. பட் நான் மீண்டும் என்னுடைய ஸ்டோரியை காப்பாற்றுறதுக்காக தான் நான் மோதுறேன். இது உங்களுக்கெல்லாம் தெரியும்ல மக்களே. இந்த ஸ்டோரியில் வேறு யாருக்கும் இடம் கிடையாது. சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த டைட்டில் மேட்ச்சில் John Cena வந்து டைட்டிலை ரீட்டைன் பண்ணிடுவார். நோ, நான் கெவின் ஓவன்ஸுடைய துரோகத்தை தாங்கியிருக்கிறேன். ராண்டி அட்ட நெக்ஸ்ட் என்னை சேலஞ்ச் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் எனக்கு இன்னும் சுற்றி இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டிலும் நான் இந்த இடத்துல டைட்டிலுக்காக மோதுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நீங்கள் தான் மக்களே. மக்களே, ஜான் சொல்லியிருக்கான் அந்த வருஷம் வந்து அவன் வந்து ரிட்டையர்மெண்ட் டூரை விட்டு போகும்போது அந்த டைட்டில் அவன்கிட்ட இருக்குமா. என்ன தவிர அவன்கிட்ட இருந்து அந்த டைட்டில் யாருமே பிடுங்கக்கூடாது, பிடுங்கவும் முடியாது, அது உங்களுக்கு தெரியும். அவன் போகும்போது அந்த டைட்டிலையும் கொண்டுட்டே போயிடுவானான். அப்போ இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு சாம்பியன்ஷிப் இல்லாமல் இருக்கணுமா? ஒரு சாம்பியன், ஃபுல் டைம் சாம்பியன் கிட்ட தான் இந்த சாம்பியன்ஷிப் இருக்கணும். ஜான், SummerSlam இல் நீ ஃபைனல் பாஸை கூட்டிகிட்டு வருவியோ இல்லை ஃபைனல் டிசிஷன் எடுக்கிறியோ எனக்கு தெரியாது. ஆனால் உன்னுடைய சுய புத்தியில் நீ ஜெயிக்கிறதுக்கு பாரு. நீ யாரையாவது கூட்டிகிட்டு வரலாம்னு நினைக்கிறியா? இல்லை ரேப் பாடகர் அல்லது புதுசாக மியூசிஷியன் யாராவது கூட்டிகிட்டு வர பார்க்கியா? ஜான், நீ யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் SummerSlam ஓட எண்டிங் இந்த மக்களுக்கு ஸ்பாய்லர் ஆயிடுச்சு. அந்த new undisputed universal champion Cody Rhodes அப்படிங்கிற குரல் தான் மக்களுடைய காதில் கேட்க போகுது.
ஜான், நான் பல நாட்கள் வெயிட் பண்ணிட்டேன் இந்த சாம்பியன்ஷிப்புக்காக. கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் இந்த சாம்பியன்ஷிப்புக்காக போராட்டத்தில் நூறு நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த சாம்பியன்ஷிப்புக்கான ரீமேட்சுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதுவும் நான் இந்த சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்புக்காக நீ எப்படி எலிமினேஷன் சாம்பர் வின் பண்ணியோ அதே மாதிரி நான் king and queen of the ரிங்கில் king ஆகி ராஜாவாகி இப்போ உன்னை எதிர்த்து நிற்கிறதுக்கு நிற்க ஜான், என்னால் காத்திருக்க முடியலடா. இந்த கான்ட்ராக்டில் நான் சைனிங் பண்ணிட்டேன், நீ இப்போ வந்து சைனிங் பண்ணு, let's go John, அவனை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி ஆடம் பியர்ஸை சொல்லும்போது ஆடம் பியர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரத்த குரலில் John Cena அப்படிங்கிற மாதிரி வரவேற்கிறாரு. நம்ம ஜான் சீனாவும் இந்த இடத்துக்கு வராரு. இன் லாஸ்ட் டைம் now அப்படிங்கிற டிஷர்ட்டை போட்டுட்டு John Cena title reign continue ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது தெரில. பட் நான் இன்றைக்கி John Cena பேசினது பல பேரையும் அதிருப்தியில் ஆச்சிச்சு. ஜான் உட்கார்ந்த உடனே பார்த்தீங்கன்னா, கோடி கோடி நீ வந்து கஷ்டப்பட்டு கிங்கா மாதிரி இருக்கிற, என்னை சாம்பியன்ஷிப்பாக SummerSlamல மோதி இருக்கிற, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நான் இப்போது ஒரு சோகமான விஷயத்தை தான் உங்கள் மக்கள் மத்தியில் சொல்ல போகிறேன். இதை நான் எப்படி சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியலை கோடி. அதாவது நான் SummerSlamக்கு ரெடியாக இல்லை, என்னால் SummerSlamக்கு வர முடியாது. எனக்கு புரியுது, SummerSlam பிக் அரினா நடக்குது, கண்டிப்பாக டைட்டிலுக்காக மோதி ஆகணும், இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நான் சொல்கிறத கேளேன். இந்த நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க புதுசாக ஒரு சீரீஸ் எடுக்கிறாங்க. அந்த சீரீஸில் நான் ஒரு முக்கிய பத கதாபாத்திரத்தை நடிக்கிறேன். அதுக்காக நான் ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் என்னால் SummerSlamக்கு வர முடியாது. SummerSlam ஸ்டோரி இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ SummerSlamல என்னை எதிர்பார்க்காத. இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கலாம். நீ வேணால் நெட்ஃப்ளிக்ஸ் தரப்பில் வேணால் கேட்டு பாரேன். ஏன்னா இதுக்கு முடிவு எடுத்ததே நெட்ஃப்ளிக்ஸ் தான். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து என்கிட்ட ஃபைனல் டிசிஷன் என்னென்னு கேட்டாங்க, மூவியா இல்லாட்டா கோடியான்னு. எனக்கு கோடி வேண்டாம், மூவி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன். கோடி ரொம்ப வருத்தமாக இருக்குல்ல, என்னப்பா பண்ண, நாங்கள் வாரேன்னு சொல்லிட்டேனே, கான்ட்ராக்ட் இப்போ என்னால் சைனிங் பண்ண முடியாதே, சைனிங் பண்ணாதானே என்னால் SummerSlamல விளையாட முடியும், இப்போ என்னால் விளையாட முடியாது கோடி. ஓ ஓ ஓ ஓ ஓ கோடி நீ வருத்தப்படாதப்பா, SummerSlamக்கு வராதா என்ன, அடுத்தது ஃப்ரான்ஸில் கிளாஸ் ஆஃப் the France நடக்குது, அதுக்கப்புறமா பெத்தில் வந்து கிரவுண்ட் ஜூல் நடக்குது, அதுக்கப்புறமா டிசம்பர் மந்த்து டே ஒன்று நடக்குது, ராயல் ரம்பும் நடக்குது. அப்போ வேணால் நம்ம சாம்பியன்ஷிப்புக்காக மோதலாமா? இப்போ வேண்டாம்ப்பா, முடியாதுல்ல, நான் தான் படம் நடிக்க போகிறோம்ல. உந்த முகத்தில் ச இந்த சோகத்தை பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. எப்போ மோதுனா என்ன கோடி, இது வரைக்கும் நீ என்கிட்ட மோதி தோற்று தான் போயிருக்கிற, இந்த முறையும் தோக்க தான் போகிறேன், அதுக்கு எதுக்கு நாள் கணக்கில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? பேசாமல் உன்னுடைய சாய்ஸை வேணால் அன்னதர் பிராண்ட் பக்கம் போயிடுறேன். ஆல்ரெடி செலக்டாக இருந்தாலும் நீ வேணால் ட்ரிபிள் த்ரெட்டாக ஆட் ஆயிரு, அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் வேணால் நீ மோதலாம், உனக்கு தேவை சாம்பியன்ஷிப்பு தானே, அந்த பக்கம் வேணால் உன் ஸ்டோரி கண்டினியூ ஆகும். கமான் காய்ஸ், Cody Rhodes எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதணும்னு. இல்லை நான் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக தான் மோதுவேன் அப்படின்னு நீ சொன்னேன்னா கோடி, நான் நெட்ஃப்ளிக்ஸ் தரப்புலேருந்து மறுப்பு சொல்ல முடியாது. அவங்க தான் நம்ம ஷோவை ப்ரைமரியாக ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து இதை ஜஸ்ட் ஃபார் பிஸ்னஸ்க்காக பண்ணுறேன். கரெக்ட் தானே ஆடம் பியர்ஸ்? ஆடம்க்கு நல்லா தெரியும், பிஸ்னஸ்னால் நம்ம கொஞ்சம் சில விஷயத்தை அனுசரித்து தான் ஆகணும். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க, டபிள்யூபிள்யூ தரப்பில் வந்து உங்கள்கிட்ட மறுப்பு இல்லைன்னா நீங்கள் வர வேண்டாம், படத்தை வேணால் தள்ளி போடலாம், சைனிங் பண்ணிட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் தான் சைனிங் பண்ணலையே, அதவும் இப்போ பண்ண மாட்டேனே, அதனால் என்னால் வர முடியாது கோடி. ஓ கோடி, நீ வருத்தப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுது, கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பாக பெட்டர் தென் இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன் கோடி. எல்லாருமே கோடி ரோட்ஸை வாழ்த்துங்க. நான் இந்த இடத்த விட்டு போகிறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு கோடி. எனக்கு இப்போ அடுத்ததாக ஒரு சில படங்கள் ஷூட்டிங் இருக்குது. ஸோ அந்த படத்துக்காக நடிக்கணும். இப்போ நான் வந்து ஃப்ளைட் ஏறதுக்கு டைம் ஆயிடுச்சு. கோடியை நீ எமோஷ்னலி ஏதாவது ஸ்பீச் பேசுகிறேன்னா பேசிக்கப்பா, நான் இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி John Cena சொல்லிட்டாரு. சோகத்தின் உச்சத்திலேயே பார்த்தீங்கன்னா Cody Rhodes போயிட்டாரு. என்னடா அது இவன் சாம்பியன்ஷிப்புக்காக மோத மாட்டேன் அப்படின்னு சொல்கிறானுன்னு. பட் ஆனால் நீ எப்படி இந்த இடத்த விட்டு போவ அப்படிங்கிற முடிவில் Cody Rhodes இருக்காரு போல இருக்கு. பின்னாடியே போய் அப்படியே விரட்டி ஜான்சனாவை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. அவன் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாருங்க. ஒரு கட்டத்தில் John Cena வந்து என்ன பண்ணுறாரு தெரியுமா? டைட்டில் எடுத்து Cody Rhodes அட்டாக்லாம் பார்க்காரு. அந்த டைட்டில் வச்சே சீனாவை அட்டாக் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த டேபிள் மேலே வச்சு டேபிள் மேலே குதிக்கிறாரு நம்ம கோடி ரோட்ஸு. குதிச்சு இப்போ ஜான்சன் ரொம்ப டயர்டாக இருக்கிறாரா, அவர் கையில் பெண்ணை கொடுத்து உன் கான்ட்ராக்ட் சைனிங்கே எனக்கு எப்படி எடுக்க தெரியும், நீ தான் சைனிங் பண்ணணும்ல, நான் சைனிங் பண்ண வைப்பேன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டில் சைனிங் பண்ண வச்சுட்டாரு. ஸோ நீ வந்தா வா, வராட்டி போகலாம் கிடையாது, நீ வந்தே ஆகணும். கான்ட்ராக்டில் சைனிங் பண்ணிட்ட, உன்கிட்ட எப்படி வாங்கினேன் பத்தியா அப்படின்னு கெத்து காட்டிட்டாருங்க கோடி ரோட்ஸு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான மேட்சை சொல்கிறாரு. அதாவது உன் கூட வந்து பேசி ப்ரோ பிரோஜனப்பட்டதெல்லாம் போதும், நீ ஃபைனல் பாஸை கூப்பிடுவியோ யாரை கூப்பிடுவியோ என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் இந்த மேட்ச் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாக நடக்க போகுது, ஸோ இதுக்கு நீ ரெடியாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாவை பார்த்து Cody Rhodes சொல்லிட்டாரு. சொன்னது மட்டும் இல்லை, போகும்போது அந்த அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பையும் தூக்கி காட்டி கெத்து காட்டியிருக்காரு. Cena versus Cody Rhodes street fight match at SummerSlam இப்போ அஃபிஷியலாக இருக்குது மக்களே.